வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mobile Phone மூலமாக smart ration card எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற லைவ் வீடியோ டெமோ பார்க்கலாம். தனி குடும்ப அட்டை வேணும்னு விண்ணப்பம் போடுறவங்க ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் பழைய கார்டில் இருந்து ரிமூவ் பண்ணணும். அதை எப்படி ரிமூவ் பண்ணணுங்கிற வீடியோ லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்களுடைய நேம் பழைய கார்டிலேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ புது கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புது கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குடும்ப உறுப்பினர் அனைவருடைய ஆதார் கார்டு, குடும்பத் தலைவரின் புகைப்படம், குடும்பத் தலைவரின் முகவரிக்கான சான்று மற்றும் எரிவாயு இணைப்பு இருந்தால் அந்த எரிவாயு இணைப்பு அட்டை, அது இல்லை அப்படின்னா தேவையில்லை. இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நம்ம ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுக்குவோம். நம்ம ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் T N P D S dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை சர்ச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது தமிழ்நாடு அரசுடைய பொது விநியோக திட்ட வெப்சைட். இப்போ இந்த வெப்சைட்டை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணோன்னா தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம் அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா வெப்சைட்டுக்கு கீழே குடும்ப அட்டை சேவைகள், அதாவது மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, விண்ணப்பத்தின் நிலை. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண உடனே மின்னணு அட்டை விண்ணப்பிக்க தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு அதை ஸ்க்ரோல் பண்ணி ஃபுல் அப்ளிகேஷனும் உங்களுக்கு லோடாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபுல்லாக லோடாக இருக்காது. அதனால் ஃபுல் அப்ளிகேஷன் லோடாக இருக்காங்கிறத ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இன்னும் அட்டை விண்ணப்பிக்கங்கிறத கிளிக் பண்ண உடனே கீழே ரெண்டு சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம், அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஹெட்டுடைய டீட்டெயில்ஸ், அதாவது குடும்ப தலைவருடைய இன்ஃபர்மேஷன், அவருடைய பேர், அப்பா பேர், அட்ரஸ், ஆங்கிலம் மற்றும் தமிழ் ரெண்டுலேயுமே ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஃபில்அப் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவரின் புகைப்படம் கேட்கும். பதிவேற்றம்ங்கிறத கிளிக் பண்ணி உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து மாவட்டம், தாலுக்கா, கிராமம் மூணுமே கேட்கும். அந்த மூணுமே அந்த லிஸ்ட்லேருந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய postal code and mobile number அதை ரெண்டையுமே டைப் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கிளிக் பண்ணோன்னா இப்போ நீங்கள் கொடுத்த குடும்ப உறுப்பினருடைய தலைவர் அவருடைய இன்ஃபர்மேஷன்ஸ் கீழே லோட் ஆயிரும். இப்போ அதில் அவருடைய அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், அதாவது அவருடைய பிறந்த தேதி, அந்த பிறந்த தேதியை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு கரெக்டான தேதி கொடுத்துக்கோங்க. தப்பாக எதுவும் கொடுத்துட வேண்டாம். ஆதார் கார்டில் என்ன பிறந்த தேதி இருக்கோ அதே கொடுங்க. மாற்றி எதுவும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். அதனால் கவனமாக ஃபில் பண்ணுங்கள்.
இப்போ இதில் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவருடைய பாலினம் ஆணா பெண்ணா திருநங்கையாங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்தியன் இல்லை வேறு நாட்டு சேர்ந்தவரா அது. அடுத்து வந்து உறவு முறை, இவர் வந்து குடும்ப தலைவர்னா குடும்ப தலைவர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அவருடைய தொழில் ப்ளஸ் மாத வருமானம், அவருடைய மாத வருமானம் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் மாத வருமானம்ங்கிற கேட்டகரியில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து அவருடைய ஆதார் எண் கேட்கும். பன்னெண்டு டிஜிட் நம்பர், மொத்தம் மூணு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு நம்பராக டைப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாலு நம்பர், செகண்ட் பாக்ஸில் அடுத்த நாலு நம்பர், தேர்ட் பாக்ஸில் அடுத்த நாலு நம்பர். நம்பர் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. நம்பர் தப்பாக கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். இப்போ ஆதார் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ஆவணங்கள், உங்களுடைய ஆதார் அட்டை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ஆதார் கார்டை அப்லோட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பேஜுமே கிளியரான முறையில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஃபைலோடைய சைஸ் மேக்ஸிமம் ஒன் எம்பி இருக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு பதிவேற்றுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துடும், கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உறுப்பினர் விவரம் சேமின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டதுன்னு மெசேஜ் வரும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவருடைய டீட்டெயில்ஸ் கார்டில் ஆட் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு மறுபடியும் உறுப்பினர் சேர்க்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அடுத்த ஃபேமிலி மெம்பர்ஸுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். இது மாதிரி ஒரு குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ எல்லா உறுப்பினருடைய டீட்டெயில்ஸையும் ஒவ்வொரு உறுப்பினர் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கண்டினியூஸாக நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாருடைய மெம்பர் டீட்டெயில்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம அடுத்த மெம்பருடைய டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் ஆட் பண்ணுற மெம்பருடைய டீட்டெயில்ஸ் அஞ்சு வயசுக்கு கீழே இருந்தால், அவர்கிட்ட ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா அந்த ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு மட்டும் நீங்கள் ஆதார் கார்டுக்கு பதிலாக அவருடைய பிறப்பு சான்றிதழ் அதை வந்து ஒரு ஆவணமாக நீங்கள் கொடுத்து அப்லோட் பண்ணலாம். இப்போ அவருடைய மனைவி செலக்ட் பண்ணிட்டு அவங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணுறேன். மனைவிங்கிறப்ப அவங்களுக்கு மாத வருமானம் நீங்கள் இருந்தால் கொடுக்கலாம், மாத வருமானம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஜீரோன்னு கொடுத்துருங்க. இப்போ அடுத்து வந்து அவருடைய ஆதார் கார்டை நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய இன்ஃபர்மேஷன்ஸாக நம்ம ஆட் பண்ணி உறுப்பினர் விவரம் சேமி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுவோம். கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது. எல்லாமே அப்ளை பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன கேட்பாங்கன்னா அட்டை தேர்வு. அதாவது நீங்கள் எந்த வகையான அட்டையை வந்து அப்ளை பண்ணுறீங்க, அதாவது அரிசி அட்டையா, சர்க்கரை அட்டையா, இல்லை பண்டகம் இல்லாத அட்டையா, இது மாதிரி நிறைய அட்டை வந்து உங்களுக்கு குடும்பத்தில் குடும்ப அட்டையில் இருக்குது. இதில் எந்த அட்டை வேணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து அரிசி அட்டைங்கிறத செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து குடியிருப்பு சான்று. இது வந்து குடும்ப தலைவருடைய முகவரி சான்றை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எந்த டாக்குமெண்ட் வேணாலும் அப்லோட் பண்ணலாம். ஆனால் original document and clear address இருக்கக்கூடியதை அப்லோட் பண்ணுங்கள்.
இப்போ இதில் அட்ரஸ் இதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் வாக்காளர் அட்டைங்கிற செலக்ட் பண்ணிவிட்டு வாக்காளர் அட்டையை வந்து அப்லோட் பண்ணுறேன். இதுவும் மேக்ஸிமம் ஒன் எம்பிக்குள்ளே இருக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கிளியர் காப்பியாக தான் இருக்கணும், இல்லைன்னா ரிஜெக்ட் ஆயிரும். இப்போ கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு வந்துருச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எரிவாயு இணைப்பு. அதாவது உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் தனியாக ஒரு கேஸ் கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கேஸ் கனெக்ஷன் எந்த கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கீங்கிற டீட்டெயில்ஸ் ப்ளஸ் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து போயிருங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உறுதி செய்தல் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. எதனால் அப்படின்னா உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனுக்கும் நீங்கள் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனுக்கும் ஏதாச்சும் மாடிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். அதனால் எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக இருக்காங்கிறத ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த உறுதி செய், அந்த பதிவு செய் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பதிவு செய் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆன உடனே உங்களுடைய ஃபோனுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மெசேஜ் பண்ணிடுவாங்க. அந்த நம்பரை நீங்கள் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்லேயும் அந்த அப்ளிகேஷன் நம்பர் டிஸ்பிளே ஆகும், அதை எதுலையாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ண இந்த அப்ளிகேஷனை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அப்ளிகேஷன் போன அதே சேம் ஸ்டெப்ஸ் தான். கூகுளில் T N P D S dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வெப்சைட்டை ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. வந்தீங்க அப்படின்னா மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்தீங்க அப்படின்னா அதில் மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த டைட்டிலுக்கு கீழே ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் கேட்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படிங்கிறத பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நார்மலாக பார்க்குறப்ப அப்ளை பண்ண உடனே என்ன மெசேஜ் டிஸ்பிளே ஆகும் அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு ஸ்க்ரீனில் மெசேஜ் காமிக்கும். இது ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டஸ் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு ஸ்டேட்டஸ் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். அது வந்த உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ரூவ்ட் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் போய் உங்களுடைய அப்ளிகேஷனை காமிச்சு நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் யாருக்கும் பே பண்ண தேவையில்லை. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த விண்ணப்ப பதிவிறக்கம் அல்லது டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்ப பதிவிறக்கம்ங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தமிழில் வரும். டவுன்லோட் அப்ளிகேஷனுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் இங்கிலீஷில் வரும். அவ்வளோதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். பண்ண டேட்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு அப்ளிகேஷனுக்கு ரெஸ்பான்ஸ் வந்துடும். அதை கரெக்டாக வந்து ஸ்டேட்டஸ் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. மேலும் வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.